வணக்கம் உறவுகளே, மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் லண்டனுக்கு வெளியில் High Wycombe என்ற இடத்துல நிற்கிறோம். High Wycombe Murugan கோயிலில் நிற்கிறோம். உச்சி முருகன் கோயில் High Wycombe. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், முதல் தடவை அந்த கோயிலுக்கு வந்திருக்கிறோம் நாங்கள். நிறைய சாமிகள் இருக்கணும். வீடியோவில் ப உள்ள பாருங்கள். அதே நேரம் இந்த கோயிலில் என்ன விசேஷம்னு சொன்னால் தமிழில் தான் பூசை நடக்குது. நாங்கள் முதல் தடவையாக ஒரு புலம்பெயர் தேசத்தில் தமிழில் பூசை நடக்கிற ஒரு கோயில் ஒன்றுக்கு இன்றைக்கு தான் வந்திருக்கிறோம். தமிழில் தான் அர்ச்சனை பூசையெல்லாம் நடக்குது.
ஆதிகால வைரவரே அருக வந்து சூழ்ந்து காத்தருள்கவே.
ரொம்ப அழகாக இருக்குது. பூசையில் கேட்கும்போது தமிழ் எங்களுக்கும் விளங்கக்கூடியதாக இருக்குது ஐயா சொல்கிறதெல்லாம்.
பரமனை மதிச்சுடாமங்கையானதும் கிள்ளியே உடைத்தவானவா உருவிய மகத்தை கொண்டகடல் போற்றிடும் படுகரை போற்றி வணிகுவோமே.
அதோட பாருங்க, இந்த கோயிலில் வந்து மற்ற கோயிலெல்லாம் வந்து குறிப்பிட்ட கொஞ்சம் சாமிகள் தான் இருக்கணும். இங்கே வந்து எல்லா சாமியும் இருக்கணும். உதாரணத்துக்கு பெருமாள் இருக்கிறார், பழனி ஆண்டவர் சாமி இருக்குது, அதே நேரம் நாகபூசணி அம்மன் இருக்குது.
அடியார்களின் உள்ளத்தாமரையிலிருந்து கோடி அன்புமலர் காணிக்கைகளை வந்தளிக்கின்றோம்.
அப்படி எல்லா கோயிலும் இல்லாமல் நிறைய சாமிகள் இருக்கணும்.
ஓம் ஆதிகால வைரவரே அருள் தந்து கொண்டு காக்கவே.
வசதி கிடைச்சா லண்டன் வாழ் உறவுகளை நீங்கள் ஒருக்கா இந்த கோயிலுக்கு ஒருக்கா போய் பாருங்க.
வேதத்தினாயகனாய் விளங்கும் கடந்தனை தந்தருளும் ஞானயோகர இளம் போற்றிருக்கிறானே ஆதிகால பெருமானே அருள் தந்து துண்டு காக்கவே.
நல்லா எனக்கு இப்போ போனது எனக்கு மிக்க மன மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தந்தது. ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதே நேரம் இங்கே இருக்கிற நவக்கிரகங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நவக்கிரகத்துக்கு தமிழ்லையும் பேர் எழுதியிருக்கணும்.
அடியவர்களிடத்தே வருகின்ற கண்ணருளாவொரு அறிஞர்கள் அகலப்பற்று தென்னவாயண்ணிய அனைத்தும் நிறைவேறுக.
அதையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. தொடர்ந்து வீடியோ பாருங்க ஒருவழி.
மண்ணிலே நல்ல வண்ணம் வாழலாம் ஐயகரும் வெண்ணினக்கரைக்கு யாதும் ஓர்வில்லை. கண்ணிதரும் நல்லவர கழுமவர நகர் வெண்ணில் நல்லாரோடு விருந்தவை இருந்ததே. முருகன் கருத்து செய்தார்கள்.
இல்லை, நான் அரிச்சிடுவேன்.
ஓம் சரவணபவனேம் வருக வந்து துண்டு காக்குவேம். உத்தராட நாமிம் ஸ்ரீகரணம் திருக்கருடைக. உத்தரட்டாய நாமிம் சந்திரகுமாரியும்.
வருஷத்துக்கு ஒரு தடவை இது போட்டு போட்டாங்க. ஆமா ஆமா. போட்டு அந்த
ஓம் எல்லாம் துயர் கூடும் என்னாரையும் பலத்தே எல்லாம் பலான்மனை ஏற்றி ஏவினே இப்பிறவி அறத்தேர வாங்கி அங்கே கூவியமர் உலகனைக்கும் புதுமை போகற்குரியர் குணத்தாண்டு கொண்டார் போலும் நாவி முதல் காவேரி நல்யமுனை கங்கை சரஸ்வதி பொற்றாமரை பொற்கரணி தண்ணீர் கோபியோடு குமரிமரு சித்தம் சூழ குழந்தை எங்கள் கோட்டத்தன் கூத்தனாரே. ஓம் சிவாய நம சிவாய நம சிவாய நமோ. கவியால் பலிக்க கவியால் சிரிக்கோம் திருவடிவே சூண்டு காட்டுவோம் திருகவியால் படியிலேங்க. ஓம் திருகவியால் என்னோடு ஓம் திருவடிவே சூண்டு காட்டுவோம். சிவாமுதம் மொழிகவே ஆழியரிசை இழந்தருள்க, அமுதமழையே இழந்தருள்க, சிந்தநதி இழந்தருள்க, கோதாவரி இழந்தருள்க, நர்மதை இழந்தருள்க, தாமரபரணி இழந்தருள்க, சரஸ்வதி இழந்தருள்க. ஆகாய கங்கையே இழந்தருள்கவே. மண்ணின் திசை வேதியும் மண்கடவாகுதிக்கண்ணும் சொல்லும் செயல் மந்திர யோகர் நிறுத்தினார்கள்.
ஆமாம், ஆமாம். பிப்ரவரி மாதம், இல்லை இல்லை, ஒரு வருஷம். பிப்ரவரி மார்ச் வந்து எனக்கு வந்து கான்ட்ராக்ட் சேர்ந்து போகலாம். ஆமாம் ஆமாம்,
சரி, எல்லாரும் வாங்க ஐயா. அம்மா வாங்கம்மா. ஐயா வாரிடை ஐந்தாய் வரந்தாய் போற்றி. ஓம் வாரிடை ஐந்தாய் வரந்தாய் போற்றி. வாரிடை ஐந்தாய் வரந்தாய் போற்றி. வாரிடை ஐந்தாய் வரந்தாய் போற்றி. எல்லாம் வல்ல வரம் கூடலுருவை அறிவுருவை சிவகுருவை ஒப்படைக்கின்றேன். எல்லாம் வல்ல வரம் கூடலுருவை அறிவுருவை சிவகுருவை ஒப்படைக்கின்றேன். ஆரோக்கியத்தை தான் இந்த எள்ளு தீபம். ஒரு எள்ளு ஒரு சொட்டு ஈயம் ஒரு வருஷத்துக்குரிய தானத்தை கொடுக்கும். தென்புறத்தார் தென்புறத்தார்ன்றது மோசமான தெய்வம், இறந்தார் குலதெய்வம். தமிழ்ல தென்புறத்தார்னு சொல்லி பேரு. அவங்களுக்கு நாங்க இறைவன் தான் முறையிடுறோம். அதாவது எங்களோட உறவினர்கள் எங்களோட தாய் தந்தை இறந்திருக்கிறாங்க, அவங்கள அந்த தெய்வலோகத்திலிருந்து கொண்டு வந்து நாங்க செய்யற பூஜையை அன்போடு ஏற்றணும் என்று சொல்லித்தான் இதை செய்யறோம். இதுக்கு பிறகுதான் நாங்கள் அவங்களோட பேர் சொல்லி சொல்லி உங்களோட செய்யறோம். சரிங்களா? எல்லாரும் மனசார உங்களோட அதாவது எப்பவும் நாங்கள் மனசுல வைத்துக் கொள்ளணும், எங்களோட குலதெய்வத்தில் அருள் கிடைக்கிறதுனாலும் எங்களோட தென்புலத்தார் இறந்தவங்களோட ஆசை இருந்தால் மட்டும்தான் கிடைக்கும். அதே போல என்ன கடவுள் அருள் கிடைக்கிறதுனாலும் எங்க குலதெய்வத்தில் ஆசையும் இருக்கும். ஆகையால நாங்கள் என்ன பரிகாரம் செய்யறதா இருந்தாலும் எங்களோட முதலாவது முதல் கடவுளை வந்து எங்கள் தமிழர்களுக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி எங்கள் தென்புலத்தார். ஆகையால அவங்களையும் ஆஹ் குலதெய்வத்தை வேண்டிக் கொண்டு சிலதாரை மனசார வேண்டிக் கொள்ளும். ஆம், எல்லாம் செயல் கூடும் என்னானே அம்பலத்தே எல்லாம் வராண்டனை ஏற்றி முன்னார் வழிக்கன்று விண்ணப்பம் போற்றி செய்ய இந்நாளி நாங்கள் தன்புறத்தார் வழிபாடு செய்ய முன்னாடி நீ அமர்ந்து மேலான வீரர்கள் வேணுமென்று தன்னாகும் தனை பணிந்தோம் தரணியில் செய்குறிப்பியோம் சுவதுவயன்கிடர் தீவினையாளர் சுவதுவயன்கிட தீவினை மாடும் சிவசிவ என்றடத்தே வரும் மாவரு சிவசிவ என்றட சிவகதிதானே திண்ணம் போன உள்ளாடியவர்களாகிய நட்சத்திரமும் கோத்திரமும்.